வணக்கம். சந்திர கிரகணம் வருகின்ற 18/9/2024 புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. சந்திர கிரகணத்தால் மிகவும் கவனமாக பரிகாரங்களை செய்ய வேண்டிய ராசிகள் இருக்கும். சந்திர பகவான் கிரகணத்தில் சிக்குண்டிருக்கக்கூடிய காலகட்டம் என்பது முக்கியமாக சந்திரனின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அடுத்ததாக ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி, கூடவே கடக ராசியும் இந்த பரிகாரங்களை செய்தே ஆக வேண்டும். 9 கிரகம் 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் செய்தே ஆக வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சந்திர பகவானை கிரகண காலங்களில் ராகு அல்லது கேது இரு கிரகங்களில் சிக்குண்டிருக்கும் போது இது கிரகண காலமாக மாறும். கிரகணம் என்பது சில மணி நேரங்கள் என்றாலும் வாழ்க்கையில் மீள முடியாத கடன் தொல்லையும் தாங்க முடியாத கஷ்ட நஷ்டங்களும் கிரகணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அல்லது கிரகண காலங்களில் இந்த நட்சத்திரக்காரர்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது மிகவும் அவசியம். சந்திர பகவான் கிரகணம் பெறும்போது சொன்ன மாதிரி ரிஷபராசியில் இருப்பது சந்திர பகவான் உச்சம் பெறுவார். கடக ராசியில் ஆட்சி புரிவார். கன்னி ராசியில் அவருடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்த நட்சத்திரம் இருக்கும். மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் இருக்கும். இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய கால நேரமாகப்பட்டது வருகின்ற 18/9/2024 புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் காலை 7:41 கிரகணத்தில் அகப்பட்டு கொள்வார். விடுபடுவது என்பது 8:47. இது திருக்கணித பஞ்சாங்கத்தில் கணித்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள். திருக்கணிதம் என்பது கோயில்களுக்கும், வாக்கிய கணிதம் என்பது நம்மை போன்ற மனிதர்களுக்கும் என்று முன்னோர்கள் சொல்லப்பட்ட கருத்து. என்றாலும் ஆலயங்களில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தை நாம் கடைபிடிப்பது மிகவும் அவசியம். இந்த சந்திர கிரகணம் புரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பதினால் புரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவின் நட்சத்திரம். மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகண காலங்கள் ஆரம்பிப்பதால் மிக கவனமாக செய்ய வேண்டியது, கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருக்க வேண்டும் இந்த சில மணி நேரங்கள். அது மட்டுமில்லாமல் எதையாவது கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் வேலை செய்வது, உணவு உட்கொள்வது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக வீட்டை விட்டு வெளியில் செல்வது மிகவும் பாதகத்தை தரும். கருவை சுமக்கின்ற தாய் வீட்டில் இந்த சில மணி நேரங்கள் பரிகாரங்களை செய்து கொண்டு அமைதியாக இருந்துவிட்டு கிரகண காலங்கள் முடிந்தவுடன் வீட்டையும் சுத்தமாக கழுவிட்டு நீங்களும் குளிச்சுட்டு அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனோ சூரியனோ கிரகண காலங்களில் இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய முக்கியமான கடமைகள் ஒன்று இருக்கும். அது மேச முதல் மீன வரையில் உள்ள அனைத்து ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அஸ்வினி முதல் ரேவதி வரையில் உள்ள 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகவும் அற்புதமான வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கடனாளிகளாக ஆனத்தான் தெரியும், நோயாளிகளாக இருந்தால்தான் தெரியும். வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்ல முடியாமல் ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை சந்தித்திருக்கக்கூடிய எல்லோருமாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல நிலையிலிருந்து அதை காப்பாற்றி கொள்வதற்காக போராடக்கூடிய எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த கிரகண காலம் என்பது உணவை உட்கொள்ளக்கூடாது. அப்படி உட்கொள்வதாக இருந்தால் அதில் தர்பை புல்லை போட்டு வைக்க வேண்டும்.
உண்ண உணவு, அது மட்டும் இல்லாமல் அரிசி, பருப்பு, எண்ணெய், குடிக்கின்ற நீராக இருந்தாலும் அதில் தர்பை புல் சிறிதளவு துண்டுகளாக நறுக்கி அனைத்து வகையான உணவு பண்டங்களிலும் வைத்து, அது கிரகண காலத்தில் தான் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னாக்கா அப்படி கிடையாது. என்னாலுமே அந்த தர்ப புல்லாகப்பட்டது வீட்டில் இருந்தால் துஷ்ட ஆத்மாக்கள் உங்கள் வீட்டை அணுகாது. தர்பை புல்லுடன் நமது முன்னோர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, வெள்ளைச்சாரணை, பிரண்டை, இந்த தர்பப்புல் மூன்றையுமே சிறு கட்டுகளாக கட்டி வீட்டின் முன்வாசலில் வைப்பது உண்டு. காரணம், துஷ்ட ஆத்மாக்கள், கிருமிகள், அது மட்டும் இல்லாமல் நமக்கே தெரியாத பல வகையான ஆத்மாக்கள் சுற்றுவதை அவர்கள் அறிந்ததால் தான் அத்தகையான செயல்களை செய்து தன்னையும் தன் வம்சத்தையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்றி வைத்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது. இதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்தில் இதெல்லாம் யார் செய்ய போகிறாங்கன்ற ஒரு கேள்வி வேண்டாம். தர்ப புல்லாகப்பட்டது எந்த தீய சக்திகளாக இருந்தாலும் உங்களிடத்தில் அணுகாமல் விலக்கி வைப்பதற்குண்டான மிகப்பெரிய ஒரு அருமருந்தாகவே இருக்கும் தர்பை புல். இது நாட்டு மருந்து கடைகளில் கட்டாயமாக கிடைக்கும். அதிகமாக போனால் 5000 10,000 ஒரு 10 ரூபா 20 ரூபா இருக்கும் அந்த கட்டு. அது ஒன்று வாங்கிட்டு போய் வீட்டில் பூஜை அறையில் அல்லது வாசற்படியில் வச்சிட்டிங்கன்னாவே உங்களுக்கு பெரிதளவு பிரச்சனைகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு வேலைக்கு செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த உணவில் சிறு துண்டு, ஏன்னு கேட்டிங்கனாக்கா இங்கேருந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னாக்கா அந்த கிரகண காலத்தில் சமைச்ச சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஒரு துண்டு சிறு துண்டாக நறுக்கி அந்த தர்பப்புல்லை உணவிலும் குடிக்கின்ற குடிநீரிலும் போட்டுக்கொண்டு போவது உங்களுக்கு ஒரு வயிற்று வலியாக இருக்கட்டலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வாந்தி வர மாதிரி இருக்கலாம். ஒருவேளை இதனால தான் இருக்குமோ என்ற சந்தேகம் வேணாம், அதை போட்டுட்டு போங்க. வீட்டில் இருக்கும்போது கூட நமக்கு தாகமாக இருக்கும், தண்ணியை குடிக்கணும், ஒரு துண்டு அதில் போகிறதுனால நம்ம குறைஞ்சிட்டு போய்டுமா, அதை செய்யலாம். உணவில் போட்டு வைக்கலாம், எண்ணெயில் போட்டு வைக்கலாம், குடிநீரில் போட்டு வைக்கலாம், போட்டு வைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மருந்து, அதாவது தீராத நோயாக இருக்கா, மருந்தை எப்போ சாப்பிடணும் தெரியுங்களா? கிரகண காலம் என்பது காலை 7:41க்கு ஆரம்பித்து 8:47 கிரகணம் விடுது. கிரகணம் விடுவதற்கு ஒரு 15 நிமிடங்களுக்கு முன்பதாக மருந்தை நீங்கள் உண்ணலாம்.
எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த மருந்தை உண்ணும்போது எவ்வளவு சீக்கிரத்தில் உங்களுக்கு நோய்களிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருப்பது கிரகணம் முடியும் போது கவனிக்கணும். கிரகணம் ஆரம்பிக்கும் போது செய்யக்கூடாது. ஆரம்பித்த 3/4 மணி நேரம் 45 நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் மருந்தோ அல்லது மாத்திரையோ உண்டால் அதிலிருந்து விரைவில் நீங்கள் விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. நீண்ட நாளாக கடனாளிகளாக இருக்கிறீங்களா? கடன் தீரலையா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடன் தீர்த்து உங்களால் நிம்மதியாக வாழ முடியலையா? இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம். கிரகணம் பிடித்த 40வது நிமிடத்தில் உங்களுக்கு கடன் கொடுத்தவரை அழைத்து உங்களால் இயன்ற வரை 1000 ரூபாயோ அல்லது 500 ரூபாய் எதுவாக இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்குண்டான வழியை செய்யுங்க. விரைவில் உங்களுடைய கடன்கள் அடைக்கப்படும். இது சந்திர கிரகணத்துக்கு மட்டும்தான் இத்தகையான பலன்களா? சூரிய கிரகணத்துக்கு இல்லையான்னு கேட்டீங்களா? சூரிய கிரகணத்துக்கும் இதே பலன்கள் தான். என்ன, 9ஆம் மாதம் வந்து சந்திர கிரகணம் வருது, 10ஆம் மாதம் சூரிய கிரகணம் வருது. கிரகண காலங்கள் என்பது நாம் எத்தகையான செயல்பாடும் செய்யாமல் அமைதியாக இருக்கக்கூடிய சில மணி நேரங்கள். கிரகணம் பிடித்து விட்டவுடன் வீட்டையும் சுத்தப்படுத்தி நீங்களும் குளித்து யாரும் வெளியில் போகாமல் இருந்து, எவ்வளோ நேரம் ஆகுது, 1 மணி நேரம் செல்கிறது தானே, அதுக்காக பொறுமையாக இருந்து நீங்கள் செய்து வந்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் என்பது கிடைக்கும். இந்த கிரகண காலங்களில் ஆண் பெண் சேர்க்கை இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கிரகண காலத்தில் நீங்கள் அப்படி ஆண் பெண் சேர்ந்து கரு உருவானால் வீட்டிற்கும் கேடு, பெற்றவர்களுக்கும் கேடு, குடும்பத்திற்கும் கேடு, ஏன் உங்களுடைய வம்சத்திற்கே கேடாக கூட வரலாம். கிரகணம் என்பது சந்திரனை கேது பகவான் விழுங்குவது சந்திர கிரகணம். சூரிய கிரகணம் என்பது ராகு பகவான் சர்ப கிரகங்களால் பல வகையான சிக்கல்களை அனுபவிப்பது. ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் விழுங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதக காலகட்டம்தான் இது. இந்த காலகட்டங்களில் ஒளி கிரகம் என்றால் என்ன? சூரிய பகவான் உயிர்காரகன், சந்திர பகவான் உடல்காரகன். உயிர்காரகன் தன்னுடைய இயல்பான சக்தியை இழந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் எதையும் புதுசாக செய்யக்கூடாது. சந்திர பகவான் உடல்காரகன். உடல்காரகன் தன்னுடைய சக்தியை இழந்து சர்ப கிரகங்களின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எது செய்தாலும் அது பெரிதளவு வெற்றியை கொடுக்காமல் தீய பலன்களை கொடுத்துவிடும். ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம் உண்டு.
சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்குள் அகப்பட்ட எந்த கிரகமாக இருந்தாலும் அதனுடைய சக்தியை இழந்துவிடும், சுபத்தன்மை இழந்து பாவ பலன்களை அள்ளி கொடுத்துவிடும். ஆகையால் தான் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்து கொடுக்கின்ற பரிகாரங்களை முழுமையாக செய்து வந்தால் பாதகங்கள் குறையும். சாதகம் நாளைக்கு நடக்கட்டும், நமக்கு சாதக பலன் நாளைக்கு பாதகத்தில் குறைத்து கொண்டாலே போதும், நோயை குறைத்து கொண்டால் போதும், பகையை குறைத்து கொண்டால் போதும், கடனை குறைத்து கொண்டால் போதும். இது நோய், கடன், பகை, எதிர்ப்பு எதுவாக இருந்தாலும் இந்த கிரகண காலங்களில் இதற்கு உண்டான பரிகாரங்களை செய்து வந்தால் முற்றிலும் உங்களுக்கு பிரச்சனைகளும் தொல்லைகளும் கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு வந்து இயல்பான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.